அந்தியூர் அருகே கள்ளக்காதலியின் மகளுக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக நெல் அறுவடை இயந்திர ஆபரேட்டர் ஒருவரை போக்சோ பிரிவின் கீழ் போலீசார் கைது செய்துள்ளனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் பகுதியை சேர்ந்தவர் மகேஷ் பாபு. இவர் நெல் அறுவடை செய்யும் இயந்திர ஆபரேட்டராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் சில தினங்களுக்கு முன்பு முகநூல் மூலம் அந்தியூர் பகுதியை சேர்ந்த திருமணமான பெண் ஒருவருடன் மகேஷ் பாபுவிற்கு தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறிய நிலையில் கள்ளக்காதலியை சந்திக்க அந்தியூர் வருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்நிலையில் கள்ளக்காதலியின் மகளுக்கு மகேஷ் பாபு பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து கள்ளக்காதலி அளித்த புகாரின் பேரில் பவானி அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ பிரிவில் வழக்கு பதிவு செய்து மகேஷ் பாபுவை கைது செய்தனர். விசாரணைக்கு பின்னர் மகேஷ் பாபுவை மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.